மத்திய அரசிடமிருந்து மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய நிதி அளவு குறைக்கப்படவில்லை என மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தெரிவித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பதிலுரை வழங்கினார். இந்திய பொருளாதாரம் 6.4% உயரும் என கணித்துள்ள மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman, 7 ஆண்டுகளுக்கு முன் 6ஆக இருந்த வேலைவாய்ப்பின்மை சதவிகிதம் தற்பொழுது 3.2ஆக குறைந்துள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசிடமிருந்து மாநிலங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி அளவு குறைக்கப்படவில்லை என்று கூறிய நிதியமைச்சர், உலகின் தலைசிறந்த 5 பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது என்று கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சுமார் 45% மக்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கவில்லை என்று கூறிய நிதியமைச்சர், பாஜக ஆட்சி காலத்தில் ஏறக்குறைய அனைத்து இந்திய குடிமக்களின் வீடுகளிலும் கேஸ் சிலிண்டர் உள்ளது என்று தெரிவித்தார். மத்திய அரசிடமிருந்து மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய நிதி அளவு குறைக்கப்படவில்லை என மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தெரிவித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பதிலுரை வழங்கினார். இந்திய பொருளாதாரம் 6.4% உயரும் என கணித்துள்ள மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman, 7 ஆண்டுகளுக்கு முன் 6ஆக இருந்த வேலைவாய்ப்பின்மை சதவிகிதம் தற்பொழுது 3.2ஆக குறைந்துள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசிடமிருந்து மாநிலங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி அளவு குறைக்கப்படவில்லை என்று கூறிய நிதியமைச்சர், உலகின் தலைசிறந்த 5 பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது என்று கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சுமார் 45% மக்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கவில்லை என்று கூறிய நிதியமைச்சர், பாஜக ஆட்சி காலத்தில் ஏறக்குறைய அனைத்து இந்திய குடிமக்களின் வீடுகளிலும் கேஸ் சிலிண்டர் உள்ளது என்று தெரிவித்தார்.